பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கான ஒரு சிறப்புக்குரிய அமலை தான் நம்ம பார்க்க போறோம்னு நம்ம சொல்லணும். நமக்கு தேவையான பணத்தை இழுத்து வர்றதுக்கு இது போதுமானதா இருக்கும். மலை போல செல்வத்தை கொடுக்கக்கூடியதற்கும் இது சரியானதாக இருக்கும். அதே மாதிரி அவசர தேவைக்கு பணத்தை எதிர்பார்க்கிறவங்களும் இதை ஓதுங்க. ஏன்னா செல்வத்தை கொடுப்பதற்கு இதை விட சிறந்ததை நம்ம பார்க்க முடியாது. செல்வம் அப்படிங்கிறதே அல்லாஹுடைய ஒரு ரிசுக்கு தான். அந்த ரிசுக்கு நம்மளிடத்துல வந்து அடையணும்னா அவனிடத்துல கேட்க வேண்டிய சிறப்பான வார்த்தையாக இதுகள்லாம் இருக்கும். இப்ப நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுல முதல் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா யா ரஸாக்கு யா அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மு தான். ஏன்னா யா ரஸாக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்னா ரிசுக்கை அளிக்கக்கூடியவன்னு அர்த்தம். நீங்க செல்வத்தை எதிர்பார்க்குறீங்க, பரக்கத்தை எதிர்பார்க்குறீங்க, உணவு, ஆரோக்கியம், வேலை, வருமானம், ஒரு நல்ல படிப்பு, நல்ல அந்தஸ்தை எதிர்பார்க்குறீங்க, நல்ல வாகனம், நல்ல ஒரு துணிமணி, நல்ல ஒரு நகை, இந்த மாதிரி எதை எதிர்பார்த்தாலும் வீடுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கக்கூடிய அனைத்துக்குமே இதுவே போதுமானதா இருக்கும். அல்லாஹ் உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற அந்த ரிசுக்கை கொடுத்து விடுவான். ரிசுக்குனா சாப்பாடு மட்டும் இல்ல, எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடியது ரிசுக்கு தான். அதனால ஏ ரஸ்ஸாக்கு ஏ அல்லாஹுன்னு சொல்லிட்டு அல்லாஹுடத்துல என்ன பண்ணிக்கொள்ளுங்க, முதல்ல ஓதிக்கொள்ளுங்க. இருபத்தி ஐந்து முறை இந்த இஸ்மை ஓதிக்கொள்ளுங்க. யா ரஸாக்கு யா அல்லாஹு ஓதி முடிச்சுட்டு ரெண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய சாஃப் சூறால வரக்கூடிய முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை ஓதிக்கோங்க. அதுதான் வந்து ரப்பி ஃபிர்லி ஹப்லி முல்கல் லாயம்பஹீலியாகதீன் மிம்பகுதி இன்னகாந்தல் வஹாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான துவா. இது வந்து பாத்தீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல செல்வத்தை நாடி ஓதுன ஒரு துவாவாகவும் இருக்கு. அதே நேரத்துல செல்வத்துக்காக அவர்கள் செய்த ஒரு இஸ்திகஃபாராகவும் இது இருக்கு. ஏன்னா இதுல முதல்ல என்ன ஓதுறோம், ரப்பி ஃபிர்லின்னு ஓதுறோம். யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாகன்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்கறாங்க. பாத்துக்கோங்க, செல்வத்தை கேட்கும் போது கூட அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு தான் செல்வத்தை கேட்கறாங்க. நாம எதுக்காவது மன்னிப்பு கேட்டுட்டு துவா கேட்கிறோமா? கேட்கறதே கிடையாது. உங்களுக்கு எது வேணும்னாலும் மன்னிப்பு கேளுங்க. திருமணம் ஆகணுமா மன்னிப்பு கேளுங்க. எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு நீங்க துவா செய்யுங்க, அல்லாஹ் நிறைவேற்றுவான். அப்ப ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, யாருமே அடைய முடியாத ஒரு அரசாட்சியை, ஒரு அரசாங்கத்தையே எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு அவர்கள் கேட்கறாங்க. சுபஹானல்லாஹ், நமக்கு தெரியும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மன்னராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மன்னராக இருந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை கேட்டதுக்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ராஜ்யமே ரொம்ப ரொம்ப பெருசு. அங்க இருக்கக்கூடிய காற்று, ஜின்னு, பறவைகள், விலங்குகள், உயிரினங்கள்னு சொல்லி எல்லாமே அவர்களுக்கு கட்டுப்பட்டுச்சு. இதுதான் வந்து ஒரு வியப்பான விஷயம். அரசாங்கம், ஆட்சி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச என்னது, இந்த உலகத்தை ஆட்சி செய்யறது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் வந்து பார்த்தா சகல வஸ்துக்களையும் வந்து ஆட்சி செய்ய வச்சான். மாஷா அல்லாஹ், அந்த அளவுக்கு வந்து அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அவர்களுக்கு எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்தான். உங்களுக்கு இதை ஓதுங்க, எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுப்பான். எல்லாத்தையும்னா முக்கியமா நமக்கு சூழ்நிலைகளை வசப்படுத்தி கொடுக்கணும். எல்லா சூழ்நிலைகளும் நம்ம ஆசைப்படுற மாதிரி அமைஞ்சிடணும், நமக்கு தகுந்த மாதிரியே அமைஞ்சிடணும், கஷ்டப்படாமையே அமைஞ்சிடணும். அது வந்து உங்களுக்கு இதன் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலமாகவே நீங்க செல்வத்தையும் அடைந்து கொள்ள முடியும். அப்ப செல்வத்துக்கும் இது ரொம்ப உகந்தது. ஒரு நல்ல சூழ்நிலையை அமைத்து தருவதற்கும் இது ரொம்ப சிறப்பானதா இருக்கும். இந்த துவாவை ஓதிக்கொள்ளுங்க. இந்த துவாவை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த துவாவை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் கடைசியா சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அலீமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. ஏன் இந்த திக்ரை நம்ம ஓத சொல்றோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து சொல்றாங்க, இந்த சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி அலீமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதுவதனால உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாகும், வறுமையாகலும். அப்ப ரிஸ்கை எதிர்பார்த்து இந்த திக்ரை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. இப்ப நம்ம சொன்ன மாதிரி ஒரு இஸ்மு, ஒரு துவா, அதுக்கப்புறம் ஒரு திக்ரு, மூன்றையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மூன்றையும் நீங்க ஓதி துவா செய்துவாங்க. உங்களால முடிஞ்ச நேரத்துல முடிஞ்ச நாட்கள்ல செய்துவாங்க. ரொம்ப வந்து விடாப்பிடியா இதை இப்படிதான் செய்யணும்லாம் கிடையாது. உங்களுக்கு முடியிறப்ப செஞ்சுவாங்க. இது ரொம்ப எளிமையான அமல் தான். தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்க கூட இதை நம்ம செஞ்சு கொள்ள முடியும். அல்லாஹ் வந்து உங்களுக்கு சிறந்த செல்வத்தை கொடுப்பானாக. நிறைய பேர் கமெண்ட்ல செல்வத்துக்காக தான் துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு உயர்ந்த நிலைமையை அல்லாஹ் கொடுப்பான். ஆமீன் ரப்புல் ஆலமீன். உங்க துவால என்னையும் சேர்த்தி கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹை பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு. விரும்புறவங்க மெம்பர்ஷிப்பை ஒரு ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு சப்போர்ட்டா இருக்கும்.